Hello viewers, welcome to DriveSpark Tamil. நான் உங்கள் பிரவீன். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஒரு தரமான ஒரு ஸ்ட்ரீட் ஃபைட்டராக தான் வந்து ரிவ்யூ பண்ண போகிறோம். Yes, Ultraviolette super street. So இந்த வண்டியை பற்றி ஒரு ஜென்ரலாக நான் சொல்லணுன்னா, இது வந்து ஒரு எலக்ட்ரிக் பைக். பட் ஆனால் பர்ஃபார்மன்ஸை கேட்டிங்கன்னா எலக்ட்ரிக் பைக் மாதிரியே தெரியாது. ஒரு 650 above, 600 650 above CC vehicle வந்து எந்த அளவுக்கு நமக்கு பர்ஃபார்மன்ஸ் கொடுக்குதோ அந்த பர்ஃபார்மன்ஸ் இந்த எலக்ட்ரிக் பைக்லேயே கிடைக்கும். உதாரணத்துக்கு நான் இப்போ வந்து ரைட் பண்ணிட்டு தான் வந்தேன். வேறு லெவலில் ஒரு பர்ஃபார்மன்ஸே கிடச்சிது. அதாவது இன்ஸ்டண்ட்டான பிக்கப். பொதுவாகவே நமக்கு வந்து எலக்ட்ரிக் பைக் எடுத்துக்கிட்டாவே அதில் வந்து சின்னதாக டிலே தெரியும் இல்லையா? நம்ம ஆக்சிலேட்டர் த்ராட்டில் பண்ண உடனே கொஞ்சம் டிலே இருக்கும். அதாவது 1 or 2 second delay கொடுத்துட்டு இன்ஸ்டன்ட் பிக்கப் கிடைக்கும். இது வந்து டிஃபால்ட்டாக எல்லா எலக்ட்ரிக் வெஹிக்கிள்ஸ்லையுமே வந்து வரக்கூடியது தான். ஆனால் இந்த வெஹிக்கிளில் அப்படி ஒரு டிலேவே தெரியலை. த்ராட்டில் பண்ணால் பிக்கப் ஆயிடுது. ஸோ அந்த அளவுக்கு வந்து இதோடைய பர்ஃபார்மன்ஸ் வந்து சூப்பராக இருக்குது. ஸோ அதை டீட்டெயிலாக இந்த வண்டியோடைய ரிவ்யூ தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் DriveSpark Tamil subscribe பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுறேங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல இந்த வண்டியோட டிசைன் எடுத்துக்கிட்டோம்னா கம்ப்ளீட்டாக வந்து ஒரு ஸ்போர்ட்ஸ் டிசைனில் கொடுத்துருக்காங்க. அதாவது நமக்கு R15 CBR வெஹிக்கிள்லாம் இருக்கு இல்லையா, அந்த மாதிரி வந்து ஒரு க்ளோஸ்டாக ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து ஒரு ஸ்போர்ட்டி ஸ்ட்ரக்சரில் வந்து கொடுத்துருக்காங்க. அதுவும் எலக்ட்ரிக் வெர்ஷனில் வந்து அது க்ளோஸ்டு ஃப்ளாப்ஸாக வரனால பார்க்கவே வந்து பயங்கர ஆப்டாக இருக்குது. அண்ட் இந்த கலருமே சரி, இதில் பார்த்தீங்கன்னா எல்லோ அண்ட் பிளாக்னு சொல்லி டியூவல் டோன் கான்செப்டில் கொடுத்துருக்காங்க. அண்ட் இது மட்டும் இல்லாமல் நமக்கு ரெட் கலர்லேயும் ஆப்ஷன் இருக்குது. முதல்ல இந்த டிசைன் நம்ம எடுத்துக்கிட்டோம்னா ஃப்ரண்ட்டில் பார்த்தீங்கன்னா நமக்கு இந்த ஹெட்லைட் கவுல் பார்த்தீங்கன்னா நியூ டிசைன் கொடுத்துருக்காங்க இவங்க அல்ட்ரா வயலட்டுக்கு. ஸோ அதில் LED ஹெட்லாம்ப்ஸு, LED DRL கொடுத்துருக்காங்க. அண்ட் இதில் சின்னதாக F77 சொல்லிட்டு குரோமில் ஸ்டிக்கரிங் கொடுத்துருக்காங்க ஷைனிங் டைப்பில். அண்ட் இண்டிகேட்டர்ஸுமே நமக்கு எல்இடியில் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த ஃப்ரண்ட் போர்ஷன் பார்க்கும்போது உங்களுக்கு அந்த ஹெட்லைட் கவுல் எல்லாமே பார்த்திங்கன்னா நல்லா வந்து அட்டாச் பண்ணி அந்த டெலிஸ்கோபிக் ஃபோக்ஸோட வந்து அட்டாச் பண்ணி வர மாதிரி நல்லா டிசைன் பண்ணியிருக்காங்க, ஏரோ டைனமிக் ஃப்ளோக்கு ஏற்ற மாதிரி. சைட் வியூக்கு வந்தோம்னா ஸோ நான் ஆஸ் யூஷுவல் சொன்ன மாதிரி ஃபுல்லாக க்ளோஸ்டு ஃப்ளாப்ஸில் நமக்கு வந்து பயங்கரமாக கொடுத்துருக்காங்க டிசைனை. ஸோ இது எலக்ட்ரிக்ன்றனால நமக்கு இங்கே சார்ஜிங் போட்டு கொடுத்துட்றாங்க. ஸோ இந்த பெருசாக வந்து மஸ்குலர் டேங்க் டைப்பில் இந்த டேங்க் பேட்ஸ் எல்லாம் அட்டாச் பண்ணி ரப்பரில் பார்க்கவே லுக்கு வந்து சூப்பராக இருக்குது. அண்ட் இங்கே சின்னதாக ஒரு ஏர் ஃப்ளாப் வந்து விங்ஸ் மாதிரி கொடுத்துருக்காங்க சின்னதாக. ஸோ அதுவுமே ஏரோடைனமிக் ஃப்ளோக்கு ஏற்ற மாதிரி தான். இங்கே நமக்கு சூப்பர் ஸ்ட்ரீட்னு சொல்லி மென்ஷன் பண்ணுறாங்க. அண்ட் இந்த இடத்துல Ultraviolette F77 laser super, actual full name வந்து பார்த்திங்கன்னா இந்த மாடல் இதுதான். ஸோ இதை வந்து ஷார்ட் ஃபார்மாக அல்ட்ரா வயலட் சூப்பர் ஸ்ட்ரீட்னு சொல்லிட்டு நம்ம வந்து மென்ஷன் பண்ணுவாங்க. இங்கே அல்ட்ரா வயலட்னு சொல்லிட்டு பிராண்ட் நேம் வந்து ஸ்டிக்கரிங் கொடுத்துருக்காங்க. ஆங்குலார் லைன்ஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா சூப்பராகவே இருக்குது இந்த ஏர் ஃப்ளாப்ஸோட. அண்ட் சென்டரில் வந்து நமக்கு கரெக்டாக ரைடர் வந்து அப்ஸ்ட்ரைட் போர்ஷனில் வந்து உட்கார்ற மாதிரி கொஞ்சம் பேக்கில் கொடுத்துருக்காங்க நமக்கு ஃபுட் ரெஸ்ட்டை. ஸோ அது நம்ம ரைட் பண்ணும்போது போர்ஷன் எடுத்துக்கிட்டிங்கன்னா பார்த்தீங்களா, சென்டர் போர்ஷனாக அப்ஸ்ட்ரைட்டாக கொடுத்துருந்தாலுமே ஓட்டும் போது நமக்கு இந்த R15லாம் ஓட்டும் போது எப்படி இருக்கும், லைட்டாக பெண்ட் பண்ணி தானே ஓட்டுவோம். ஸோ அந்த மாதிரி ஒரு Riding Portion தான் கிடைக்கிது ஓட்டும் போது. ஏன்னா நல்ல டேங்க்குமே வந்து நல்லா பெருசாக கொடுத்துருக்காங்க. அண்ட் மெயினாக அதுக்கு வந்து ரொம்பவே ப்ளஸ்ன்னு பார்த்தீங்கன்னா இந்த ஹேண்டில் பார்ஸ் தான் நல்லா டாலாகவும் வைடராகவும் கொடுத்துருக்காங்க. ஸோ பிடிக்கும் போது நல்லா வைடாகவும் ஹைட்டுமே வந்து கொடுத்துருக்கனால அது வெஹிக்கிளோடைய ஹைட்டு கம்மி, ஆனால் இந்த ஹேண்டில் பாரோடைய ஹைட்டு பார்த்திங்கன்னா ரொம்பவே அதிகம். ஸோ அதனால் சூப்பரான ஒரு Riding Portion கிடைக்குது அண்ட் கம்ஃபர்ட்டுமே கிடைக்குது. நமக்கு வந்து இந்த ரிஸ்ட் எல்லாமே வலி எதுவுமே தெரியல, ஷோல்டர் ரிஸ்ட் எதுக்குமே வந்து வலி தெரியல. ஸோ அதுக்கேற்ற மாதிரி தான் டிசைன் பண்ணியிருக்காங்க. அண்ட் இந்த வண்டியில் நமக்கு 5 இன்ச்சஸில் ஒரு TFT display கொடுத்துருக்காங்க. ஸோ அதோடைய கிராஃபிக்ஸ் எல்லாமே கூட சூப்பராக இருக்குது. F77 இங்கே மென்ஷன் பண்ணதாக இருக்குங்க, F77 super street. So you go ballistic. So இந்த மாடல் நேமை மென்ஷன் பண்ணது மட்டும் இல்லாமல் ஸோ இது வந்து LED டிஸ்பிளேவாக கொடுத்துருக்காங்க, TFTயாக 5 இன்ச்சஸில் TFT display. And இங்கே எல்லாமே நமக்கு வந்து லைட்ஸ் ஆப்ஷனில் கொடுத்துருக்காங்க. ட்ராக்ஷன் கண்ட்ரோல், ABS ஆனில் பண்ணது, இண்டிகேட்டர்ஸ், ஹெட்லைட்ஸ் ஆனில் இருக்கிறதெல்லாம் லைட்டில் பார்க்க முடியும். அண்ட் இங்கே நமக்கு ஸ்பீடோமீட்டர், ஓடோமீட்டர் இதெல்லாமே வரும். ஸோ இப்போ வந்து சைட் ஸ்டாண்ட் போட்டிருக்கு, அதனால் அதை மட்டும் மென்ஷன் பண்ணியிருக்கு. ஸோ அதுவுமே வந்து ஒரு சின்னதாக இருந்தாலுமே சூப்பராகவே இருக்குன்னு சொல்லலாம் வண்டியை ஓட்டும் போது. அண்ட் இதை வந்து ஹேண்டில் பண்ணுற கீஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஹேண்டில் பாரில் தான் கொடுத்துருக்காங்க. ஸோ இங்கே பார்த்திங்கன்னா நமக்கு செல்ஃப் ஸ்டார்ட்டுக்கான இதுவும் ரைட் மோட்ஸை சேஞ்ச் பண்ணுறதுக்கான ஸ்விட்சுமே இங்கே கொடுத்துருக்காங்க. ஸோ வண்டியை வந்து இப்போது சைட் ஸ்டாண்ட் போட்டிருக்கு, அதனால் ஆன் பண்ண முடியாது. ஜஸ்ட் வந்து ஃப்ரண்ட் பிரேக்கை பிடிச்சிட்டு நம்ம வந்து இதில் 2 செகண்ட்ஸ் லாங் ப்ரெஸ் பண்ணோம்னா வெஹிக்கிள் ஆன் ஆகிடும். அண்ட் அதை வந்து சிங்கிள் ப்ரெஸ்ஸாக பண்ணோம்னா ரைட் மோட்ஸ் சேஞ்ச் ஆகும். அண்ட் இதை நம்ம இப்படி வெளியில் இழுத்தோம்னா வண்டி ஆஃப் ஆகிடும். ஸோ இந்த பக்கம் பார்த்தோன்னா நமக்கு ஓகே, not okay, right, லெஃப்ட்டுன்னு சொல்லிட்டு. அண்ட் இது இன்னொரு விஷயமாகவும் யூஸ் பண்ண முடியும். ஸோ அது என்னென்னா இந்த வண்டியில் பார்த்தீங்கன்னா ரீஜென்ரேட்டிவ் பிரேக் சிஸ்டம் கொண்டு வந்திருக்காங்க. அதாவது இந்த இடத்துல இருக்குது பாருங்கள், R4ன்னு போட்டிருக்கா. இதை வந்து அப் டு 9 வரை இன்க்ரீஸ் பண்ணிக்க முடியும், அதே மாதிரி டிக்ரீஸும் பண்ண முடியும். ஸோ அதுதான் இந்த left and right arrow. So ரைட்லனா increase ஆகும், லெஃப்ட்னா டிக்ரீஸ் ஆகும். ஸோ இந்த ரீஜென்ரேட்டிவ் பிரேக்கிங் சிஸ்டம்னா வந்து அது ஒன்றும் கிடையாது. அது வந்து என்னென்னா இது வந்து எலக்ட்ரிக் வெஹிக்கிள் இல்லையா. ஸோ இது வந்து நான் முன்னாடியே சொல்லியிருந்தேன், வண்டி வந்து இன்ஸ்டண்ட்டான பிக்கப் கிடைக்குதுன்னு சொல்லிட்டு. அதாவது நம்ம ஐசி இன்ஜின் ஓட்டக்கூடிய வெஹிக்கிள்ஸ் வந்து அபோவ் 600 cc வெஹிக்கிள்ஸ்னால் எப்படி பர்ஃபார்மன்ஸ் கொடுக்குதோ அந்த அளவுக்கு ஈக்குவலான பர்ஃபார்மன்ஸ் வந்து இந்த வண்டியில் கிடைக்குது. பொதுவாக எலக்ட்ரிக்கில் வந்து நமக்கு அந்த 2 செகண்ட் டிலே தெரியும். த்ராட்டில் கொடுத்ததுக்கப்புறம் அந்த 2 செகண்ட் டிலே வந்து எல்லா எலக்ட்ரிக் வெஹிக்கிளுமே டிஃபால்ட்டாக இருக்கக்கூடியது. ஆனால் இந்த வெஹிக்கிளில் அந்த டிலே வந்து இல்லை. ஸோ அதுதான் வந்து எனக்கு ரொம்பவே இந்த வெஹிக்கிளை பிடிச்சதுக்கு காரணம். ஸோ த்ராட்டில் கொடுத்த உடனே இன்ஸ்டண்ட்டான பிக்கப் வந்து கிடைக்குது. ஸோ அதுலேயுமே அந்த 3 ரைடிங் மோட்ஸ் இருக்குது. அந்த ரைடிங் மோட்ஸையும் இண்டிவிஜுவலாக 3 ரைட் மோட்ஸுமே நம்மளால் வந்து ஃபீல் பண்ண முடியுது டிஃப்ரென்ஸை. ஸோ அந்தளவுக்கு பர்ஃபார்மன்ஸ் இருக்கும்போது இந்த ரீஜென்ரேட்டிவ் பிரேக்கிங் சிஸ்டம் எப்படி ஒர்க் ஆகும்னா, ஒன்ஸ் நம்ம வந்து ஆக்சிடென்ட் கொடுத்த உடனே வெஹிக்கிள் வந்து மூவ் ஆகுது இல்லையா, அந்த ரெஸ்பான்ஸ் கிடைக்குது இல்லையா, அப்படி டிரைவ் பண்ணிகிட்டு இருக்கும்போது நமக்கு மோட்டார் வந்து ஸ்லோ ஆகாது. அதாவது த்ராட்டில் கொடுத்த உடனே வெஹிக்கிள் இன்க்ரீஸ் ஆகுதா, நம்ம ஸ்பீடு ஏற்றணும்னா ஸ்பீடாக போகும், பட் டிக்ரீஸ் ஆகாது. ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம ஓட்டிகிட்டு இருக்கும்போது கிளச்சு பிடிச்சா எப்படி இருக்கும், அப்படியே ஃப்ரீ ஆகிட்டு போவோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி தான் வந்து த்ராட்டில் கொடுத்த உடனே ஸ்பீடு இன்க்ரீஸ் ஆகிட்டு அந்த ஸ்பீடு அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே மெயின்டைன் ஆகும். கிளச்சு பிடிச்சா எப்படி ஒரு ரெஸ்பான்ஸ் கிடைக்குமோ அப்படி தான் மெயின்டைன் ஆகி பொறுமையாக, ரொம்ப பொறுமையாக ஸ்லோ ஆகும். ஸோ அதை வந்து இந்த Regenerative Braking System வந்து சேஞ்ச் பண்ணுது. அதாவது இதை நம்ம வந்து 9 ஸ்டெப்ஸ் வரை செட் பண்ணிக்க முடியும். இப்போ 4ல் இருக்குது. ஸோ இதை வந்து நம்ம டிக்ரீஸ் பண்ணி 0ல் வச்சிட்டோம்னா நமக்கு அந்த கிளச் பிடிச்சா என்ன ஒரு ரெஸ்பான்ஸ் கிடைக்குமோ அந்த மாதிரி ஒரு ரெஸ்பான்ஸ் இருக்குது. இப்போ 3 and 4 போட்டோம்னா அது ஒரு நார்மலான ரெஸ்பான்ஸ். நமக்கு மற்ற வெஹிக்கிள்லாம் வந்து எப்படி ஆக்சிலேட்டர் கொடுத்த உடனே இன்க்ரீஸ் ஆகிட்டு ஆக்சிலேட்டர் ரிலீஸ் பண்ண உடனே டிக்ரீஸ் ஆகும் ஸ்பீடு. ஸோ அந்த ஒரு ரெஸ்பான்ஸ் கிடைக்குது. அதுவே அப் டு 9ல் வச்சோன்னா இன்ஸ்டண்ட்டான ஸ்டாப் கிடைக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் நல்லா வந்து ஸ்பீடு டக்குன்னு போயிட்டு ஒரு பிரேக் அடித்தோன்னா டப்புன்னு எப்படி நிற்குமோ அந்த மாதிரி வந்து ரெஸ்பான்ஸ் வந்து 9th வச்சிட்டோன்னா, லெவல் 9ல் வச்சிட்டோன்னா த்ராட்டில் கொடுத்த உடனே ஸ்பீடு இன்க்ரீஸ் ஆகும், ரிலீஸ் பண்ண உடனே டப்புன்னு வண்டி நிற்கும், பிரேக் உழாது, அதாவது கம்ப்ளீட்டாக ஸ்பீடு வந்து ரெடியூஸ் ஆகிடும். ஸோ அந்த மாதிரி. ஸோ இதுக்கு வந்து நார்மலாக பார்த்தீங்கன்னா இந்த 3 or 4 லெவலில் வச்சோன்னா நமக்கு ஐசி வெஹிக்கிள்ஸ்ல எல்லாமே மற்ற வெஹிக்கிள்ஸில் இருக்கக்கூடிய அந்த ரெஸ்பான்ஸ் கிடைக்கும். த்ராட்டில் கொடுத்தோன்னே இன்க்ரீஸ் ஆகிட்டு விட்டதுமே அப்படியே டிக்ரீஸ் ஆகுது பொறுமையாக. ஸோ அது வந்து இது வந்து சூப்பராகவே இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இது எந்த அளவுக்கு ஹெல்ப் ஆகும்னா, இது வந்து பிரேக்கில் வந்து கனெக்ட் பண்ணல, மோட்டாரில் கனெக்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ அதனால் என்ன ஆகும்னா நமக்கு இந்த பிரேக் பேட்ஸ் இஷ்யூலாம் வந்து அதிகமாக வராது. அண்டு டைரெக்டாக மோட்டார் கனெக்ஷனாக இருக்கனால எனர்ஜி வந்து திருப்பி ரீசர்க்குலேட் ஆகும். அதனால தான் இது பேர் வந்து Regenerative Braking System அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. ஆல்மோஸ்ட் வந்து நம்ம பவர் வந்து சேவ் பண்ண முடியும் பேட்டரியிலேருந்து, அதனால் அடிஷ்னலான ரேஞ்சஸ் கிடைக்கும்னு சொல்லிட்டு அல்ட்ரா வயலட்லேருந்து கிளைம் பண்ணுறாங்க. ஸோ சீட்ஸ் எடுத்துக்கிட்டோம்னா நமக்கு மேட் ஃபினிஷில் ஸ்பிளிட்டட் ஸ்போர்ட்ஸ் சீட்ஸாக கொடுத்துருக்காங்க. ஸோ அதுலேயுமே வந்து இந்த டிசைன் எல்லாமே வந்து நல்லா இருக்குது. ஸோ அதுலேயுமே இந்த ஆங்குலார் லைன்ஸுக்கு ஏற்ற போல் இந்த ஒரு ஸ்ட்ரக்சர்டு மேட்டி ஃபினிஷில் சூப்பராகவே இருக்குன்னு சொல்லலாம். சீட்டை ரொம்ப கம்ஃபர்ட்டாக இல்லை, அதாவது ரொம்ப ஸ்பாஞ்சினஸாக இல்லாமல், ரொம்ப குஷனபிளாக இல்லாமல், லைட் குஷனபிளாக, because ஒரு ஸ்போர்ட் வெஹிக்கிளுக்கு எந்த மாதிரி சீட்ஸ் தேவையோ அந்த மாதிரி கொடுத்துருக்காங்க நமக்கு. அண்ட் ஃப்ரண்ட் அண்ட் ஏரில் நமக்கு 17 இன்ச்சஸில் வந்து டியூப்லெஸ் அலாய் வீல்ஸ் கொடுத்துருக்காங்க. அண்ட் பிரேக் எடுத்துக்கலாமே நமக்கு ஃப்ரண்ட் அண்ட் ஏரில் டிஸ்க் பிரேக்ஸ் தான் வருது. அண்ட் மெயினாக Suspension வந்தோம்னா நமக்கு ஃப்ரண்ட்டில் 41 mm USD forks கொடுக்குறாங்க. ரியரில் வந்து அட்ஜஸ்டபிள் மோனோ ஷாக் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த வண்டியோடைய மோட்டார் பற்றி எடுத்துக்கிட்டோன்னா PMSC motor தான் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அதோடைய பவர் பார்த்தீங்கன்னா அதோடைய இந்த வண்டியோட வேரியண்ட்டை பொறுத்து டிஃபர் ஆகும். அதாவது இதில் ரெண்டு வேரியண்ட் வருது சூப்பர் ஸ்ட்ரீட்லேயே பார்த்தீங்கன்னா, ஒன்று ஸ்டாண்டர்டு, இன்னொன்று ரெக்கானு. ரெக்கான் தான் டாப் வேரியன்ட். ஸோ நம்மளது வந்து ரெக்கானு, அது வந்து இங்கே டேங்க்கில் மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. ஸோ இது ரெண்டு வேரியண்ட்டுக்குமே நமக்கு டிசைன் அண்ட் லுக்கு பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் சேம் தான் பைக்கில். ஜஸ்ட் வந்து அந்த பேட்டரியோடைய பவர் மட்டும்தான் சேஞ்ச் ஆகும், டிஃபர் ஆகும். ஸ்டாண்டர்ட் வேரியண்ட்டில் நம்ம பார்த்தோன்னா 7.1 kilowatt hour battery pack வருது. இந்த டாப் வேரியண்ட்டில் பார்த்தோன்னா நமக்கு 10.3 kilowatt hour battery pack வருது. ஸோ அதோடைய பவர்னு எடுத்துக்கிட்டோன்னா நமக்கு 36 bhp and 90 newton metre torque வந்து ப்ரொடியூஸ் ஆகும் ஸ்டாண்டர்டில். இந்த டாப்பில் பார்த்தீங்கன்னா நமக்கு 40 bhp and 100 newton metre torque வந்து ப்ரொடியூஸ் ஆகும். எனக்கு தெரிஞ்சு நிறைய 650 cc பைக்கில் 100 நியூட்டன் மீட்டர் டார்க் வந்து அவ்வளோ சீக்கிரம் அச்சீவ் பண்ண முடியாது. இல்லவும் இல்லை, நிறைய வெஹிக்கிள்ஸ் இல்லை. அதிகபட்சமே நம்ம வந்து 16, 60 அந்த ரேஞ்சஸில் தான் நம்ம பார்த்துருக்கோம் நியூட்டன் மீட்டர் டார்க்கை. பட் இதில் வந்து 100 நியூட்டன் மீட்டர் டார்க்கை வந்து ப்ரொடியூஸ் பண்ணுது இந்த மோட்டார். ஸோ அதனால தான் வந்து அந்த இன்ஸ்டண்ட்டான பிக்கப்பாக இருக்கட்டும், இது வந்து ஒரு எலக்ட்ரிக் வெஹிக்கிள்னே வந்து ஃபீல் ஆகலை. ரேஞ்சஸ் எடுத்துக்கிட்டோம்னா ஸ்டாண்டர்டில் பார்த்தீங்கன்னா 211 கிலோமீட்டர்ஸ் வந்து ரேஞ்சஸ் கொடுக்கும். இந்த டாப் வேரியண்ட்டில் பார்த்தீங்கன்னா நமக்கு 323 கிலோமீட்டர்ஸ் வந்து ரேஞ்சஸ் கொடுக்கும். அண்ட் இதோடைய டாப் ஸ்பீடு பார்த்தீங்கன்னா 155 kmph. And இதில் நமக்கு 3 ரைடிங் மோட்ஸ் வருது. இந்த கிளைடு, காம்பட், பேலிஸ்டிக்ன்றது ஈகோ, நார்மல், ஸ்போர்ட்டுன்றது தான் கான்செப்ட்டு. இந்த கிளைடுன்றது ஈகோ மோட், அதாவது நல்ல ரேஞ்சஸ் கிடைக்கும். அதாவது இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு 66% வந்து பேட்ரி பவர் இருக்குது. அதில் வந்து 163 கிலோமீட்டர்ஸ் வந்து நமக்கு ரேஞ்ச் கிடைக்கும். ஸோ இதில் வந்து நமக்கு கிளைடில் பார்த்தீங்கன்னா டாப் ஸ்பீடே வந்து 80 தான் போக முடியும். அதுக்கப்புறம் நம்ம எவ்வளோ ஆக்சிலேட்டர் கொடுத்தாலுமே வண்டி வந்து 80 அபோவ் போகாது. ஸோ அந்த 80 தான் மெயின்டைன் ஆகும். அதுவே இப்போ வந்து நம்ம நார்மலுக்கு மாற்றினோன்னா இது நார்மலான ஒரு ரெஸ்பான்ஸ் வெஹிக்கிள்ஸ் கிடைக்கும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ரேஞ்சு குறைஞ்சிருச்சு பாருங்கள், 136 கிலோமீட்டர் தான் ரேஞ்ச் வந்து கிடைக்கும். ஸோ இதில் வந்து அரௌண்ட் வந்து 120 வரை நம்மளால் வந்து போக முடியும் டாப் ஸ்பீடு. இப்போது பேலிஸ்டிக் வருவோம். இதுதான் வந்து ஸ்போர்ட்ஸ் மோடு. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா நமக்கு 126 கிலோமீட்டர் தான் வந்து ரேஞ்சு கிடைக்கும். இதோடைய டாப் ஸ்பீடு பார்த்தீங்கன்னா நமக்கு அந்த 150 kmph அந்த டாப் ஸ்பீடை வந்து அச்சீவ் பண்ண முடியும். இந்த வண்டியில் வந்து பார்த்திங்கன்னா சிம் கார்டு இன்பில்ட்டாக வருது. ஸோ அதனால் வந்து நமக்கு அந்த தெஃப்ட் அலர்ட்லாம் வரும் இல்லையா, அது நேவிகேஷன் பார்க்குறது அண்ட் மேப்ஸில் எங்கே இருக்குது இந்த வெஹிக்கிள்னு சொல்லிட்டு லொக்கேட்லாம் பண்ணிக்க முடியும். ஸோ அது வந்து ஒரு சூப்பரான ஃபீச்சர்னு சொல்லலாம். இது வந்து இன்பில்ட்டாகவே அதை கொண்டு வந்திருக்காங்க சிம் கார்டு வச்சு. அண்ட் ஃபைனலாக இந்த வண்டியோடைய ப்ரைஸ்ன்னு எடுத்துக்கிட்டோம்னா ஸ்டாண்டர்ட் வேரியன்ட் பார்த்தீங்கன்னா 2,99,000 லான்ச் ஆகியிருக்கு. அண்ட் இந்த டாப் வேரியன்ட் ரெக்கான் பார்த்தீங்கன்னா 3,99,000, ரவுண்ட் ஆஃபாக சொல்லணும்னா 4 லேக்ஸில் வந்து லான்ச் ஆகியிருக்கு. இதோடைய battery and drive train coverage பார்த்தீங்கன்னா 5 years or 1 lakh kilometres வந்து ஸ்டாண்டர்டாக கொடுக்குறாங்க. அதுவே வந்து நமக்கு ஆப்ஷனலாக வந்து 8 years or else 8 lakh கிலோமீட்டருக்கு எக்ஸ்டெண்டும் பண்ணிக்கலாம். என்ன கேட்டிங்கன்னா இதோட அக்ரெசிவான பர்ஃபார்மன்ஸுக்கே வந்து இந்த வண்டியை நம்ம வந்து வாங்கலாம். ஏன்னா சீரியஸாகவே வந்து ஓட்டும் போது தான் வந்து அந்த ஃபீல் தெரியும். ஸோ உங்களுக்கு முடிஞ்சது ஒரு வேளை வாங்குறதுக்கு ஐடியா இருந்துச்சுன்னா தாராளமாக அல்ட்ராவயலட் ஷோரூமை விசிட் பண்ணி டெஸ்ட் டிரைவ் எடுத்து பாருங்கள். ஸோ இதே மாதிரி இன்னொரு சூப்பரான பைக்கோட உங்களை மீண்டும் வந்து சந்திக்கிறேன். அதோட விடைபெறுகிறேன். பாய்.